இன்றைக்கு உலகளவில் பேசக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜா அவருடைய பருப்பு சாதத்தை என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி செய்திருக்கிறேன் என்று தான் இன்றைய வீடியோ. இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பருப்பு சாதம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thesha Kitchen. இன்றைய பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு விரும்பின எண்ணெயை நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். அது கூட ரெண்டு ரம்ப இலைகள் சேர்த்துருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன், அது கூட கொஞ்சம் கடுகு சேர்த்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதை வதங்கி கொண்டிருக்கும் போது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் சாப்பிடும்போது கடிவடக்கில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஒரு பச்சை செத்தல் மிளகாய், அது க கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக சேர்த்துருக்குது. தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து இதை வதக்கி இது வதங்கி கொண்டிருக்கும் போது நறுக்கின ரோ ரெண்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சதுரம் சதுரமாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது ஓரளவு வதங்கி கொண்டிருக்குது. இது வதங்கி இருக்கும் இருக்கும்போது சாம்பார் தூள், சாம்பார் பவுடர், நாங்கள் சாம்பாருக்கு செய்கிற பவுடர். இந்த பவுடர் எப்படி செய்கிறதுன்றது நான் ஏற்கனவே இந்த சேனலில் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்காக தனி மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்களவாக நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இதோட தனி மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாடை போகும் வரைக்கும் நான் வதக்கி கொள்கிறேன். இது வத வதங்கி விட்டது. இப்போ நாங்கள் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி என்ற அளவில் சேர்த்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன். அது கூட அரை டம்ளர் மைசூர் பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு சேர்த்து கழுவி அரை மணி நேரத்துக்கு முதல் நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதை இதுக்குள்ளே நாங்கள் சேர்க்கணும். சேர்க்குறதுக்கு முதல் இந்த தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம்தான் இதுக்குள்ளே நாங்கள் அதை சேர்க்க போகிறோம். இப்போ இதை மூடி நான் விசில் போடாமல் கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் அரிசி பருப்பு சேர்ந்த அந்த மிக்ஸை இதுக்குள்ளே விட போகிறோம்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் மைசூர் பருப்பு சேர்த்து இருக்கிறேன். ரெ ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி என்ற அளவில் இதுக்கு சேர்த்துருக்குது. சில வேளைகளில் உங்களுக்கு அரிசி அவியறதுக்கு அரிசி ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு மாதிரி தானே, நீங்கள் சாப்பாட்டு அரிசி தான் அதுக்குள்ளே சேர்த்துருக்குது. உங்களுக்கு அந்த தண்ணி காணாட்டி இன்னொரு கொஞ்சம் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு கம்பினேஷனுக்காக உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் பொரியல். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக வெட்டி இருக்கிறேன். அதை எண்ணெயில் சேர்த்து எண்ணெயும் தண்ணியையும் விட்டு முதல்ல அவிய விடுவோம். என்னென்னா உருளைக்கிழங்கை எண்ணெய் நிறைஞ்ச எண்ணெயில் பொ பொரிக்காமல் குறைஞ்ச எண்ணெயில் பொரிக்க போகிறோம். அப்போ உருளைக்கிழங்கு முதல்ல அவிய வேணும். அப்போ அவியறதுக்காக அந்த எண்ணெய் கூடவே கொஞ்சமாக தண்ணியை விட்டு அதை மூடி அவிய விட போகிறேன். இல்லைன்னா அந்த குறைஞ்ச எண்ணெயில் உருளைக்கிழங்கு அவியாது. அது தண்ணியோடு சேர்த்து ரெண்டும் தண்ணியும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி அவி அவியுமாக இருந்தால் உருளைக்கிழங்கு டக்குன்னு பொரிபடும். இப்போ அதை மூடி அவிய விடுவோம். இப்போ குக்கரில் மூன்று விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை நாங்கள் திறக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு அவிஞ்சிருக்குது. தண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இந்த டைமில் நாங்கள் இது கூட கொஞ்சம் வெட்டி வச்ச கத்தரிக்காய் கத்தரிக்காயை சதுரம் சதுரமாக வெட்டி இருக்கிறேன். அதையும் இது கூட சேர்க்கிறோம். ஆனாலும் எப்படி நீங்கள் இது செய்தாலும் கீழே அடிப்பிடிக்கும், சட்டி அடிப்பிடிச்சே ஆகும். ஆகவே நீங்கள் ஒரு தரம் இதை அவிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டு திருப்பி ஒரு சட்டியில் அந்த சட்டியை கழுவிட்டு நீங்கள் திருப்பி பொரிக்கிறதுக்கு அந்த எண்ணெயிலே பொரிக்கலாம் நீங்கள். அல்லது வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதில் பொரியுங்க. இப்போ அதில் கூட கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு செத்தல் கிள்ளி போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், அடி பிடிச்சிருக்கு சட்டி. இப்போ இது பொறிப்படாது. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும்னா இந்த சட்டியை நாங்கள் மாற்ற வேணும். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு அந்த உப்பு சேரும் வரைக்கும் இந்த சட்டியிலேயே பிரட்டிட்டு அந்த சட்டியை திருப்பி கழுவி அல்லது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மூன்று விசில் வந்துட்டு பருப்பு சாதம் ரெடி ஆகிட்டு.
பருப்பு சாதத்துக்கு மேலே தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி நல்ல பசுனை நல்ல பசுனையாக மேலே கொஞ்சமாக விட்டு இதை கிண்டிக்கொள்வோம். தேவையான அளவு மிளகுத்தூள், கருப்பு மிளகு கொஞ்சமாக தட்டி அது கூட சேர்த்துருக்குறேன். இந்த மிளகு வாசம் வித்தியாசமாக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. அப்போ இந்த சூட்லேயே அந்த நெய்யும் இந்த கொத்தமல்லி தழையும் மிளகும் சேர்ந்து நல்லா அவியும். இப்போ இது கூட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இதுதான் துருவின தேங்காய். துருவின தேங்காய் உடனே தேங்காய் துருவி உடனே சேர்த்துக்கொள்ளணும். ஃப்ரிட்ஜில் வச்செடுத்த தேங்காய் டேஸ்ட்டை கொடுக்காது. நீங்கள் உடனே தேங்காய் துருவி உடனே அதில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு மூடியில் அரைவாசி தேங்காய் நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை எடுத்துக்கொள்வோம். அடுத்தது நான் சட்டியில் மாற்றி இந்த பொரியலை செய்திருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக சாம்பார் பொடி, அந்த அதே சாம்பார் பொடியை சேர்த்துருக்கிறேன். அந்த சுவை மாறாமல் இருக்கிறதுக்காக அந் அதுக்கு சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் தேவையான அளவு காரத்துக்காக கொஞ்சம் சிவப்பு மிளகாய். அவ்வளவுதான். நீங்களும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள்.